Hi students, இன்னைக்கு நம்ம தேர்வுல மாற்றம் டெஸ்ட் பேட்சோடைய பத்தாவது டெஸ்ட் நீங்க அட்டன் பண்றீங்க. ஓகேங்களா? பத்தாவது டெஸ்ட் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது நாளைக்கு இன்னைக்கு தேர்வுல டுவெண்ட்டி எயிட் அக்டோபர்ல எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா தமிழ்ல ஃபுல் சிலபஸ் வந்துட்டோம். ஓகேங்களா? டாபிக் வைஸ் எல்லாமே முடிச்சுட்டு, அதான் ஸ்டாண்டர்ட் வைஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஃபுல் சிலபஸ். போன டெஸ்ட்ல வந்து இலக்கணம் எழுதியிருப்பீங்க, இந்த டெஸ்ட்ல இலக்கியம் ஃபுல்லா எழுதணும். சரிங்களா? தமிழ் இலக்கியம் ஃபுல்லா. பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துடைய கடைசி டாப், இது இது வந்து கடைசி கிடையாது, அடுத்த டெஸ்ட் தான் கடைசி. இந்திய பொருளாதார அமைப்பு மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கம், நில சீர்திருத்தம், வேளாண்மை, வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, தொழில்துறை வளர்ச்சி, இது எல்லாமே பொருளாதாரத்திலையும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா MATHS, அதுல வந்து ஃபுல்லா REASONING தான், லாஜிக்கல் REASONING. ஓகே, தர்க்கவியல், தர்க்க காரணவியல், புதிர்கள், அப்புறம் வந்து பகடை கணக்குகள் இருக்கும். அப்புறம் வந்து பயாலஜியை பொறுத்த வரைக்கும் எவல்யூஷன், ஜெனடிக்ஸ் இருக்குது, பரிணாமம் மற்றும் மரபியல் டாபிக் இருக்குது. கொஸ்டின் ஃபுல்லா இருக்குது, கொஸ்டின் நல்லா அட்டன் பண்ணுங்க. பாதி பேர் டெஸ்ட் எழுதுறதே இல்லை, கொஞ்சம் கண்டினியூவா டெஸ்ட் எழுதுங்க, மார்க்கை கீழே சொல்லுங்க. சரிங்களா? லாஸ்ட்ல ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம், டெஸ்ட் நம்பர் டென்னுக்கான ஆன்சர் கீ. இன்னைக்கு மார்னிங்கே அடுத்த டெஸ்ட்டுக்கான வேர் டு ஸ்டடி ரிலீஸ் ஆயிரும், அதை பார்த்துக்கோங்க. ஓகே, இதோட டெஸ்டோட கொஸ்டினோட பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் டெஸ்ட் எழுதாதவங்க எல்லாருமே மாற்றம் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுல போயிட்டு நீங்க அந்த கொஸ்டின்ஸ், அப்புறம் வேர் டு ஸ்டடியோடைய பிடிஎஃப், ப்ரீவியஸ் கொஸ்டினுடைய பிடிஎஃப் எல்லாமே அதுல நீங்க போயிட்டு வீடியோல போயிட்டு நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you.